அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பால்நழுத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழகம் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடக்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாய மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையில் ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு பட்டிலா கடன் மற்றும் திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் தொடங்குவதற்கு பட்டிலா கடன் வழங்கப்படும் மாற்றுத் திறனாளிகள் கூட்டு வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை

அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலின்குழுவை செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சு போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கோம் நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியெல்லாம் நான் வெளியிடுவோம் மேலும் பல அறிப்புகள் வரும் அது வரும் வருங்க அதில் அறிப்பில் எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பா வரும் ஏ தம்பி கட்டாயிடுது ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலில் இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்ட ஏ ஊடக நண்பர்கள் பத்திரிகை நிமிடங்களையெல்லாம் எப்படி கிண்டல கேள்வி சொன்னீங்க இப்ப நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சில அறிவிப்புகளை வெளிக்கிட்டாங்க ஊடகத்திலும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்க யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் எப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலை தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கமிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பல வாய்ந்த கூட்டணி முடிஞ்சே வங்க அவே அரு உழை தாஜா எடுத்துக்கிறார் ஏக அவரு வெளியில் வந்து பொதுவெளியில் வந்து பார்த்தா தாங்க தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தொட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல அதை வச்சே நான் என்ன செய்வேன் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கட்ட பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்தின மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்து முன்னேற்ற கழகம் கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் இது டிவியில பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்ல மக்களை பார்க்கறதும் இல்ல தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல ஒண்ணுமே தெரியாத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியோட தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில என்ன நடக்குதுன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டோம் தொடர்ச்சியா வந்து அவரு விமர்சிக்காம பல மாதங்களா விமர்சிக்காம இப்ப சமீப நாட்களாக தான் வந்து விமர்சிக்க தொடங்கிட்டு திமுக தீய சக்தியிலும் அதிமுக ஊழல் சக்தியும் உங்களுடைய பதில் என்ன சார் ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியும் ஊழல் சக்தினா என்ன யார் குறிப்பிட்டு சொல்றாரு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் சொல்றீங்க ஓ தீய சக்தி ஊழல் சக்தி யார கூப்பிட்டு சொல்றாரு குறிப்பிட்டு சொன்னா தானே சொல்ல முடியும் எங்களெல்லாம் ஊழல் சொன்னதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்களை ஏத்துக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா எார் அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அதிமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி அண்ணாதிமுக வெளியில் போய் அந்த உங்களுக்கு சேர்ந்திருக்க தெரியும் தாவையில போய் சேர்ந்திருக்கிறார் அவர் ஊழல் குற்றச்சாட்டு புரிஞ்சு இருந்து வெளியே வந்தவர் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சுருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இல்லை பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்சி பொன் விழா கண்ட கட்சி முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி நீங்கள் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க

நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டுதான் அதில் எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட விஜயா இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தினோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதையே திருப்பி பேசிட்டா நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் திருப்பி திருப்பி கேழ்வருந்துருக்கார் மாதிரி கேட்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் அவசியமில்லை உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விருவிறமான செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுப்படுத்திட்டேன் சார் தமிழ்நாடு உதய ஜனநாயகத்துக்கு உதயநாத ஜனநாயகம் உடனே மணியான தேர்தல் அதனால் மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிக் கொடு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நல்ல ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்குது எந்த எலெக்ஷன் வந்து இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய குடிக்கிறது எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் கிட்ட சரக்கு இல்லை அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு விட்டது எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடியலையே இருந்தா தானே சொல்ல முடியும்

நாட்டை கட்சி கட்சிங்கள அந்த நாட்டில இருந்து ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேலே நாட்டிற்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரு இந்த நாட்டில இருந்துட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு மீனவர் கானல் போனால் கடிதம் எழுதுறாரு அந்த அதிகாரம் யாருகிட்டு இருக்குது மத்திய அரசாங்கம் இருக்குது வேண்டும் திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேன்னா ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் செலிட்டோம் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பர்களும் பத்திரிக்கணும் தான் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா தப்பா எனக்கு வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கட்சி அண்ணா திமுக கட்சிங்க பார்த்தாலும் எங்களை பத்தி தான் சொல்லிட்டு குறை இருபனாங்க ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருதுல்ல எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை அதனால தான் அவகரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்க பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் எந்த மாற்று கருத்து கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்